வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பண்ணி இருக்கோம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஏழரை சனிக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடைய வேண்டிய கட்டாயம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே சார் அப்படிதான் இருக்கு நிலமை கேரளத்தில் எல்லாத்தையும் இழந்துட்டேன் உறவுகளை இழந்துட்டேன் பணம் இழந்துட்டேன் வீடு வண்டி வாகனத்தை இழந்துட்டேன் தொழில நஷ்டம் வேலையில் பிரச்சனை அவமானம் எல்லாத்தையும் இழந்துட்டேன் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவை ஆகிட்டு வரேன் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கலாம் முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கேன் எதுவும் நடக்கலை உண்மையிலே அடுத்த நிலைக்கு போயிட்டீங்க முதல்ல அதை நான் இல்லை சார் எனக்கு இன்னும் கஷ்டம் நிவர்த்தி ஆகலை ஏழை சனி முடிஞ்சுமே எனக்கு ஒன்றும் நல்லதுன்னு நடக்கல அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை ஜாத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் ஏன்னா சுய இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது ஒரு கர்மவனை இருக்கு ஒரு சாபம் இருக்கு பித்திர தோஷம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஆனால் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அந்த சனி பகவானுடைய பயிற்சியை போகும் அந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறாங்க இது ஒரு வகையில் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லலாம் ஆனா தனுசு ராசி அன்பர்களுக்கு அது குருவுடைய வீடு உங்க ராசி அதிபதியோட வீடு அதனால சனி பகவானுடைய தாக்கங்கள் பெருசா இருக்காது அது என்னென்ன கேர்ஃபுல்லா இருக்கணும் சொல்றேன் அதுக்கான பரிகாரம் கேட்டுக்கங்க நீங்க தனுசு ராசியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அடுத்த நிலைத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு அது எந்த டவுக்குமே கிடையாது ஏன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல பயிற்சியாக கூட முதல்ல கஷ்டங்கள் குறை மனவலி மன கஷ்டம் அதுலேருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும் என்னை எப்படிலாம் பேசினாங்க நான் எப்படிலாம் வேலை இல்லாமல் இருந்தேன் தொழிலை இவ்வளோ நஷ்டப்பட்டேன் அப்படி மன வேதனையோட வெம்பி தவண்டு கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களே அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அந்த மன வேதனையிலிருந்து ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சனி பகவான் முதல்ல அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு வருவீங்க எப்படி வர போறீங்க முக்கியமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு சார் வேலை கிடைச்சிருச்சு சார் ஒரு நாள் வேலை இருந்தால் இல்லாமல் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்த நிலைக்கு நீங்க அதில் ஒரு ப்ரொமோஷன் பதவி உயர்வு அதே போல வேலை மாற்றம் நிறைய பேருக்கு ஒரு சில ப்ரெஷர்ஸ் கூட இருந்திருக்கலாம் ஏன்னா அளவுக்கு நீங்கள் பயங்கர நாலேஜபிள் பெர்சனு அது அறிவு அதிகம் உண்டு உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைய உண்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும் தெரிஞ்சும் மற்றவங்களோட சம்பளம் கம்மியாக வாங்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லைன்னா சொல்றேன் ஆனால் அதெல்லாம் ஆகி என்னாலையும் வாழ்ந்து காட்ட முடியும் என்னாலும் ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவானை அடுத்த ரெண்டு வருஷத்தில் செய்ய போறாரு ஏன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்க போகுது காரணம் இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது தடைபட்ட கர்மாக்களை சொல்லும் இந்த பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அந்த சனி பகவான் பார்க்கும் போது என்னென்னா தடைப்பட்ட கர்மாக்கள் எல்லாம் ஆகும் அப்போ வேலையில் அதுக்கு வேலை கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் பதவி உயர்வு எல்லாம் உண்டு முக்கியமாக தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை லாபத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய பேருக்கு தொழில் எல்லாம் பண்றீங்க பட் இருந்தாலும் அதுல கடன் பழைய கடன் நிறைய இருக்கு சார் அதெல்லாம் எப்படி சார் தீக்குறது எல்லாம் தீந்துடுமா சார் அப்படின்னு ஒரு பயம் உள்ள இருக்கு அது முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் போராட நட்சத்திரக்களுக்கு அதிகமா இருக்கு கடன் பிரச்சனை எப்படி தீந்துடுமா ஏன்னா எனக்கே நம்பிக்கை இல்லாம இருக்கு உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம இருந்தா கூட அந்த வாய்ப்புகள்லாம் ஒரு மனுஷனை நம்பிக்கையே கொடுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தொழில வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த சனி பவானுடைய கொடுக்கும் இதுல ஒரு விஷயம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த சனி பவான் அர்த்தாஷ்டம் சனில இருக்க வாய்ப்புகள் வர வர நேரத்துல திருப்பி கடன் பிரச்சனையும் ஆரம்பிக்கும் கேர்ஃபுல்லா இருக்கும் திருப்பி நான் வந்து ஏழை சனி முடிஞ்சோ ஒன்று நடக்கல சார் நடக்கல சார் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருப்பி வாய்ப்பு வரும்போது என்ன பண்ணுவோம் எல்லாருக்குமே ஆசை தானே எல்லாரும் பிசினஸ் பண்ணவங்க ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு போகணும் ஆசை தானே ஏதோ ஒரு கடனை வாங்குவீங்க நம்ம அதை செஞ்சாலும் ஏதாவது செஞ்சோம் அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இந்த தனுசு ராசி மக்களுக்கு வரல முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த பூராண நட்சத்திர பிறந்தவங்களுக்கு ராகு திசையோ சந்திர திசையோ மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்துடும் முக்கியமா சந்திர திசை மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்துரும் அப்படி இருக்கக்கூடியவள் தான் மாட்டிக்கிறீங்க அப்ப உங்க பாத்திரம் என்ன செய்யலாம் அதுக்கு என்ன பரிகாரம் அதே போல தனுசு ராசியா இருக்கீங்க உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கவனமா இருக்கும் நீங்க அதிகமா உழைக்கிற உழைக்கிற உழைக்கிறேன்னு ஏதாவது ஒரு உடல்நிலை ஆபத்து வர்றதுக்கான சூழ்நிலைகள் ஏற்கனவே இருக்கிற உடம்பு பிரச்சனையை அதிகமாக்காதீங்க பிபியோ சுகரோ ஏதோ ஒண்ணு அதை அதிகப்படுத்தக்கூடிய அது அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும் அப்போ அதில் கேர்ஃபுல்லாக இருக்கும் மாதிரி ஆஃபீஸ் மாறுறீங்க வேலை மாற்றம் உண்டு அது எந்த டவுட்டுமே கிடையாது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்குது முக்கியமாக மூல நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு தான் அதிகமாக கடன் வரும் அவங்களுக்கு தான் அதிகமாக பிரச்சனை வரும் நீங்களாக போய் மாட்டிக்கு வைக்கீங்க அது அந்த மாதிரி ஒரு நிலை வருவதற்கான வாய்ப்பும் உண்டு அப்போ கேர்ஃபுல்லாக இருந்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அதே போல நிறைய பேருக்கு திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தியா சனி பகவான் கொடுக்க போறாங்க இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஏழை சனியில ஏற்பட்ட ஒரு மனவலி அது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வகையில நிறைய பேருக்கு பிரிவு நடந்திருக்கு நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல ஏதோ ஒரு கோபத்தை வீட்டில் காட்ட வேண்டியது அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் செய்யக்கூடிய பிரச்சனை அது தனுசு பிறந்த பெண்கள் நிறைய பேர் உங்களுடைய அப்பா அம்மா பேச கேட்டு நிறைய தேவையில்லாத தவறான முடிவுகள்லாம் எடுத்தது அதனாலையும் சில பாதிப்பு அப்ப அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல அந்த திருமண உறவில் ஏற்பட்ட சிக்கல்கள் நிவர்த்தி ஆகும் இல்லை பிரிஞ்சுட்டீங்க வேற வழி இல்லை சார் இல்லை முடிஞ்சது சார் நீங்க சொன்னவங்க நடந்துச்சு தப்பான சில முடிவுலாம் எடுத்து இப்போ தான் என்ன பண்ண தெரியாமல் நினச்சிட்டு இருக்கேன் இதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமானு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணம் உண்டு ஏன்னா அந்த ஏழு சனி காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் தேவையில்லாத தகாத உறவுகள்லாம் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கோம் தெரியாமல் தவறு பண்ணிட்டேன் சார் என்ன பண்ணுறது பணம் போன போக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிங்கன்னு நிறைய பேருமே அதனால் கணவன் மனைவி உறவு நிறைய பிரச்சனை அதெல்லாம் நிவர்த்தி ஆகிட்டு அற்புதமான சூழ்நிலை அதே போல தனுசு ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் அவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடுமையாக பாதிக்கப்படும் கடுமையாக இங்கே வந்து செய்யாத வேலை கிடையாதுதான் பேர் தான் வெளிநாடு அவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டேன் வேலை கிடைச்சது அதில் அவ்வளோ பிரச்சனை ஆனால் என் மனைவி வேலை செஞ்சு சேர்த்து வேலை செஞ்சோம் என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு என் மனைவிக்கு உடம்புல சரியாம போயிடுச்சு இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில கஷ்டப்பட்டவர்கள் அந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி தான் இருக்கு இன்னும் அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு அதே போல அங்கேயே செட்டில் ஆகும் நினைக்கூடியவர்கள் அதற்கான வாய்ப்புகளை தேடலாம் அது மாதிரி வெளிநாடு போய் சம்பாதிக்கும்னு நினைக்கிறவங்க என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க ட்ரை பண்ணாமலாம் இல்லை கண்டிப்பா வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ண கிடைக்கப்போ நீங்கள் பணம்லாம் கட்டி சில ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க சில வாய்ப்புகள் வரல சில பேர் எக்ஸாம்ஸ்லாம் எழுதி ட்ரை பண்ணிட்டு சில பேருக்கு மார்க் வரல அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சில பேருக்கு வந்து என்னென்னா வேலையில் ஏதோ ஒரு சில இன்டர்வியூலாம் முடிஞ்சு கடைசி சில ஏதாவது ரிஜெக்ட் ஆகிடு அதை பற்றி கவலைப்படாதீங்க நல்ல நேரத்தில் போக போகிறீங்க நல்லா நான் வச்சுக்கிங்க ஐயோ நான் போய் எப்படியும் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு சார் மிஸ் ஆகிறது கிடையாது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு நடக்க போகுதுன்னு நினச்சிக்க தேவையில்லாம் உட்காந்து யோ என்ன வாய்ப்பு வாய்ப்பு எப்பவுமே வந்துட்டு தான் இருக்குது நல்ல வாய்ப்புகள் எப்போ அப்படின்னா நல்ல நேரத்தில் தான் நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு ஆரம்பிச்சுருக்கு அதற்கான முயற்சிகளை செய்யணும் என்னன்னா இந்த வெளிநாடு போகும்போது கொஞ்சம் உங்கள் உடலை சார்ந்த விஷயங்கள் உங்கள் உடல் உடல்நிலைக்கு அதேமாதிரி அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் செட் ஆவீங்களா உங்களுக்கு அங்கே வருமானம் வருமா அதை மட்டும் யோசிச்சுட்டு போங்க அதேமாதிரி பணம் செலவு பண்ணி வெளிநாடு ட்ரைவ் பண்ணாதீங்க அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் கேர்ஃபுல்லாக இருக்கும் தெரிஞ்ச சோர்ஸ் மூலயமா ரொம்ப கரெக்டான சோர்ஸ் மூலயமா ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பணம் செலவு பண்ணுங்க தெரியாத புது நபருக்கு பணம் கொடுக்காதீங்க பணம் வராது அர்த்தாஷ்டம் சனில் இந்த பிரச்சனை இருக்குது ஜாக்கிரதையாக இருக்குது அதுமாதிரி பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அனுகூலமான சூழ்நிலை உண்டு பூர்வீக சொத்து கிடைக்கும் பூர்வீகத்தில் வீடு கட்ட போகிறீங்க அதுமாதிரி வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புன்னு சனி கொடுக்க போகிறார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு சனி பவன் கொடுக்க போறாரு நீங்கள் நினைச்ச விஷயங்கள்ல ஏன்னா அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல போகும்போது என்ன கேட்டிங்கன்னா நிறைய நன்மைகள் பல விஷயங்கள் நடக்கும் நடக்காமலாம் இல்லை பின்னாடி கடன் வரும் எல்லாருமே ஒரு டெவலப்மெண்ட் ஃபேஸில் கடன் சகஜம் தான் ஆனால் அது உங்கள் நேரம் சரியில்லை உங்கள் தசா புத்தி சரி போது அந்த கடன் பிரச்சனையே அதிகம் திருப்பியும் ஏழை சனி மாதிரி மாட்டிக்கிறாங்க எல்லாருமே இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் இப்படிதான் சொல்லுது சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏலச்சனையும் எதுவுமே இருந்திருக்காரு ஆனாலும் கஷ்டப்பட்டு அதெல்லாம் காரணம் ஒரு புத்தி மற்ற கிரகநிலை அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க பார்த்துட்டு முடிவு எடுத்தீங்கன்னா சிறப்பு மொத்தத்துல தனுசு ராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில மேன்மையை அடையக்கூடிய ஒரு தருணமா உடல்நிலை சார்ந்த விஷயங்களா இருக்கலாம் கணவன் மனைவி குடும்ப உறவுகள் அதே மாதிரி தொழில் வேலை எல்லாத்துலேயுமே ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பழங்கள் நம்ம சொன்ன பயிற்சி பலன்கள் அதாவது சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பழங்கள் உங்கள் ஜாதகத்துல ராகு தசை கேது தசை சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை புதன் திசைலாம் எல்லாம் மிகப்பெரிய கடன் பிரிவினை அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமா வேலை இல்லை தொழில்லை பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும் அதற்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு என்கிட்ட ஜாதகம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டேன் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் உங்கள்ட்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம் இதில் பலன்கள் வராது உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் தெளிவாக தெரிஞ்சுங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஆரம்பிக்கும் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிறோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவும் படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டேன் பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் நடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பகத்து